Hi friends, welcome back to our channel. அளவில்லாத பலன்களை அள்ளித்தரும் அத்திக்காய். அத்திக்காய் நம்ம வயிற்று புண்ணுக்கெலாம் ரொம்பவே நல்லது. இதில் நிறைய நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கூட்டாக செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது துவர்ப்புத்தன்மை இருக்கிறதுனால இந்த மாதிரி கூட்டாக செய்யும்போது அந்த துவர்ப்புத்தன்மை கூட தெரியாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அத்திக்காய் எடுத்திருக்கோம். அத்திக்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், திராட்சை கொத்துகள் மாதிரி இருக்கும். நம்ம இதெல்லாம் இப்போ நம்ம தனியாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம தண்ணியில் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் தண்ணியில் சேர்த்து நல்லா கையால் தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தண்ணியில் சேர்த்துட்டோம், நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த அத்திக்காயை நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது இந்த வயிற்றுப்புண் ப்ராப்ளம் இருக்கவங்களா கண்டினியூஸாக நீங்கள் உணவோடு எடுத்துக்கும் போது சீக்கிரத்திலே க்யூர் ஆகிடும். நல்லா இந்த வயிற்று புண்ணுக்கெலாம் நல்லா எஃபெக்டிவான ரிசல்ட் தரும். இந்த ரத்த மூலம் இருக்கவங்க கூட இதை எடுத்துக்கும் போது அதுவும் க்யூர் ஆகும். இந்த அத்திக்காயில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்துக்கள்லாம் அதிகமான அளவு இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையால் தேய்ச்சி எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த அத்திக்காயில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அந்த பூச்சிக்கள்லாம் இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இதை ஃபஸ்ட் நம்ம நாலாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு அத்திக்காயை நீங்கள் நாலு துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருப்பாக மாறிடும். நம்ம வாழைக்காய் அரியும் போது தண்ணியில் உடனே சேர்த்துருவாங்களா, கருப்பாகும், அந்த மாதிரி கருப்பாக மாறிடும். ஸோ இப்போ நம்ம இதை சுடுதண்ணியில் சேர்த்துக்கலாம். இதில் சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும் அப்படின்றதுனால நம்ம சுடுதண்ணியில் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா சுடுதண்ணியில் இருக்கட்டும். இப்போ நம்ம கூட்டு செய்வதற்கு நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம குக்கரில் இப்போ நம்ம ஒரு நூறு கிராம் போல் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோம். நூறு கிராம் கடலைப்பருப்பு சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கூட்டாக செய்யும்போது நீங்கள் சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். தோசை, சப்பாத்தி இதுக்கு கூட நீங்கள் சைடிஷாக வச்சுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பிடிக்காதவங்க கூட சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நீங்கள் எப்போவுமே வந்து பெரிய சைஸாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கூட்டு செய்யும்போது நீங்கள் தக்காளி வந்து அதிகமான அளவு சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம ஒரு டூ மினிட்ஸ் ஆகிடுச்சு. அத்திக்காயும் நம்ம தண்ணியிலேருந்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியிலேருந்து எடுத்து நம்ம அந்த பருப்போடு ஆட் பண்ணிக்கலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த வெள்ளைப்படுதல் கூட அத்திக்காய் எடுத்துக்கும் போது சரியாயிடும். ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அந்த பருப்போடு ஆட் பண்ணிக்கலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் கூட இந்த அத்திக்காய் ரெகுலராக எடுத்துக்கும் போது அதுவும் சரியாயிடும். இப்போ நம்ம இதை பருப்போடு சேர்த்துட்டோம். ஸோ நம்ம பாரம்பரியத்தில் மறந்து போனதெல்லாம் இப்போ திரும்ப நம்ம எல்லாம் வந்து அதை நோக்கி போய் கொண்டு இருக்கோம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கலாம். இப்போ இதோட நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து இதோடவே நம்ம தேவையான கல்லுப்பும் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே நீங்கள் மோஸ்ட்லி சமையலுக்கு வந்து கல்லுப்பே சேர்த்துக்கோங்க, அதுதான் ரொம்பவே நல்லது. கல்லுப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வாயு தொந்தரவு இருக்கவங்க கூட இந்த அத்திக்காய் எடுத்துக்கும் போது அந்த வாயு பிரச்சனையும் சரியாகும். வயிற்று புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் தரும். நீங்கள் கண்டினியூஸாக ஒரு ஒன் வீக் எடுத்துக்கும் போதே வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணெல்லாம் க்யூர் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீக்லி ஒரு ஒன் டைம்ஸ் இந்த அத்திக்காயை செஞ்சு கொடுங்க. வீக்லிக்கு ஒன் டைம்ஸ் இல்லைனா கூட மந்த்லி ஒன் டைம்ஸ் ஆச்சும் நீங்கள் கண்டிப்பாக இந்த அத்திக்காயை கிடச்சுன்னா மிஸ் பண்ணாமல் வாங்கி செஞ்சு கொடுங்க. ஸோ ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியது. இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு நாலு அல்லது ஒரு அஞ்சு விசில் வைங்க. கல் கடலை பருப்பு வேக டைம் எடுக்கும் அப்படின்றதுனால ஒரு நாலு அல்லது அஞ்சு விசில் வைங்க. ஸோ நம்ம தண்ணி அதிகமாக வச்சதுனால மேலே வந்து தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம அஞ்சு விசில் வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், கடலை பருப்பு சேர்த்ததெல்லாம் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. நீங்கள் இந்த சப்பாத்தி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிட்டிங்கன்னா இந்த அளவு கரெக்டான அளவாக இருக்கும். இல்லை நீங்கள் இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா நீங்கள் இதோடு நீங்கள் தே தேங்காய் துருவலையும் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, சோம்பு, பூண்டு தட்டி போட்டு கருவேப்பிலையும் சேர்த்து தாளித்து அந்த தாளிப்பை நம்ம இதோடு சேர்த்துட்டோம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது.
இந்த கூட்டு உங்களுக்கு ரச சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். சாதத்தோடு கூட அப்படியே சேர்த்து சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கூட்டாக செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.